அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது என்ன அப்படின்னா, கலங்கரை விளக்கம் அப்படிங்கிற ஒரு பாட்டு வந்து நம்ம பார்க்குறோம். இந்த பாட்டு எதில் இருக்குது அப்படின்னா வந்து சங்க இலக்கியங்களில் இருக்கக்கூடிய மேற்கணக்கு நூல்களில் பத்து பாட்டு நூல்களில், மேற்கணக்கு நூல்களில் மொத்தம் பதினெட்டு நூல்கள் இருக்குது. ஏற்கனவே நம்ம பார்த்தது தான். எட்டு தொகை நூல்களில் எட்டு நூல்கள் எல்லாமே எட்டு நூலுமே வந்து தொகை நூல். தொகை நூல்னால் பல புலவர்கள் பாடினது, அதான் தொகை நூல் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கடுத்து வந்து பத்து பாட்டு. அந்த பத்து பாட்டில் பெரும்பாணாற்றுப்படை அப்படிங்கிற ஒரு நூல்லேருந்து ஒரு பாட்டு நமக்கு வந்து வந்திருக்குது. அது கலங்கரை விளக்கம் அப்படிங்கிற தலைப்பில் அந்த பாட்டு நமக்கு வந்திருக்குது. நம்ம தமிழ் நிலங்கள் பார்த்திங்கன்னா ஐந்து வகையான நிலங்கள் நமக்கு சொல்கிறோம். அந்த நிலங்களில் பார்த்திங்கன்னா கடலும் கடலும் சார்ந்தது, வயலும் வயலும் சார்ந்தது, காடும் காடும் சார்ந்தது, அடுத்து வந்து மலையும் மலையும் சார்ந்தது, அடுத்து வந்து பாலைவன நிலங்களை பற்றி, வறண்ட பூமியை பற்றி சொல்லக்கூடியது. இந்த வகையான ஐந்து வகையான நிலங்கள் நம்ம சொல்கிறோம். இந்த பாட்டு வந்து என்ன அப்படின்னா கடலும் கடலும் சார்ந்தது. அந்த கடல் உள்ள மீனவர்கள் வந்து நடுக்கடலில் மீன் பிடிச்சிட்டு போகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து நடுக்கடலில் வந்து நமக்கு இப்போ உள்ள டெக்னாலஜி நிறையா வந்துருக்கு. கூகுள் மேப்பில் அடிச்சிங்கன்னா நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு எக்ஸாக்டாக காட்டும். எந்த திசையை நோக்கி போகிறோங்கிறது நமக்கு நமக்கு காட்டக்கூடிய அந்த டெக்னாலஜிலாம் இப்போ இருக்குது. அந்த முன்னாடியெல்லாம் அந்த டெக்னாலஜி கிடையாது. அப்போ வந்து நடுக்கடலில் இருக்கிறவங்களுக்கு திசையை காட்டக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த கலங்கரை விளக்கம் தான் அவங்களுக்கு வந்து திசையை காட்டும். எங்கே நம்ம இருக்கிறோம், எங்கே போகணும் அப்படிங்கிற நமக்கு திசையை, துறைமுகம் எங்கே இருக்குதுன்னு காட்டக்கூடியது அந்த கலங்கரை விளக்கம் தான். நடுக்கடல்லேருந்து பார்த்தா கூட நமக்கு அந்த விளக்கு வந்து துண்டாக தெரியக்கூடியது. அப்படிப்பட்ட ஒரு கலங்கரை விளக்கத்தை பெருமைப்படுத்துகிற மாதிரி ஒரு பாட்டு நமக்கு அமைஞ்சிருக்குது. இந்த பாட்டு எதில் இருக்குது அப்படின்னா பத்து பாட்டு நூல்களில் பெரும்பாணாற்றுப்படை அப்படிங்கிற ஒரு ஒரு நூலில் இந்த பாட்டு அமைஞ்சிருக்குது. நமக்கு தெரியும் பத்து பாட்டில் வந்து ஐந்து வகையான ஆற்றுப்படை நூல்கள் இருக்குது. ஆற்றுப்படை நூல்கள்லாம் என்ன அப்படின்னா நமக்கு வந்து புலவர்கள் வந்து மன்னனையோ அல்லது பெரிய வள்ளல்களையோ செல்வந்தர்களையோ அவங்கள பெருமையாக பாட்டு பாடி அவங்ககிட்ட பரிசுகள் வாங்குவாங்க. அவங்களுடைய அந்த பாட்டு அந்த புலவர்களுக்கு நிறைய உபசரிப்பாங்க. அந்த மாதிரி அவங்கள வந்து என்ன செஞ்சிருப்பாங்க, பெருமைப்படுத்த பெருமைப்படுத்தியிருப்பாங்க. அந்த புலவர்கள் பரிசு வாங்கினவங்க நம்ம எந்த எந்தெல்லாம் நம்ம சிறப்பிக்கப்பட்டோம் அப்படிங்கிறத மற்றொரு புலவருக்கு அவங்க சொல்லுவாங்க. இந்த மன்னனை பாருங்கள், இந்த வள்ளலை பாருங்கள், அவங்க அந்த பாட்டு பாடினோடனே அவங்களுக்கு எனக்கு இவ்வளோ பெரிய செல்வங்கள்லாம் கொடுத்தாங்க, இவ்வளோங்க எனக்கு இந்த உபசரித்தாங்க அப்படின்னு ஒரு பெருமைப்படுத்தக்கூடிய புலவர்களை பெருமைப்படுத்தி வளர்ல இன்னும் ஒரு புலவர் இன்னொரு புலவருக்கு சொல்லக்கூடிய அந்த விஷயங்கள், அதைத்தான் நம்ம ஆற்றுப்படை நூல்கள் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஆற்றுப்படை நூல்களில் பத்து பத்து பாட்டில் பார்த்தீங்கன்னா ஐந்து வகையான ஆற்றுப்படை நூல்கள் இருக்குது. ஒன்று ஒன்று திருமுருகாற்றுப்படை, பெருநாராற்றுப்படை, பொரும்பானாற்றுப்படை, மலைப்படுகடாங்க கூத்தராற்றுப்படை, சிறுபானாற்றுப்படை அப்படிங்கிற ஒரு அஞ்சு வகையான ஆற்றுப்படை நூல்கள் இருக்குது. இதில் பத்து பாட்டுல நம்ம பத்து நூல் நமக்கு தெரியும். திருமுருகாற்றுப்படை, பொருநாராற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, முல்லைப்பாட்டு, மதுரை காஞ்சி, நெடுநல்வாடை, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை, மலைப்படுகடாம், கூத்தாற்றுப்படை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இப்போ இதில் வந்து நமக்கு பெரும்பாணாற்றுப்படை அப்படிங்கிற இந்த கலங்கரை விளக்கம் அப்படிங்கிறது வந்து எதில் இருக்குது அப்படின்னா பெரும்பாணாற்றுப்படையிலிருந்து வந்திருக்குது. இதை இந்த நூலை எழுதுனது யார் அப்படின்னா வந்து கடியலூர் உருத்திரங்கண்ணனார் அப்படிங்கிற, கடியலூர் அப்படிங்கிறது ஊர், சோழ மண்டலத்தில் கூடிய ஃபேமஸான ஊர். அந்த ஊரில் இருக்கக்கூடிய உருத்திரங்கண்ணனார் அப்படிங்கிற ஒரு புலவர் தான் இந்த பாட்டை பாடியிருக்காரு. அவர் பத்து பாட்டில் இது மட்டும் பாடலை, இன்னொரு பட்டினப்பாலை அப்படிங்கிற நூலையும் இவர் தான் எழுதியிருக்கிறார். சரிங்களா? பட்டினம் அப்படின்னா காவேரி பூம்பட்டினத்தை தான் அதை சார்ந்தது. புகார் அல்லது காவேரி பூம்பட்டினம்னு சொல்லுவோம். அந்த பட்டினப்பாலையில் வந்து கரிகார் சோழனை பற்றி ரொம்ப சிறப்பாக அவர் எப்படியெல்லாம் ஆட்சி செஞ்சார் அப்படின்னு ரொம்ப மிகவும் சிறப்பாக சொல்லியிருப்பார். இங்கே பெரும்பாணாற்றுப்படையில் வந்து தொண்டைமான் இளந்திரையனை பற்றி ரொம்ப பெருமையாக பாடியிருக்கார். அவர் ஆட்சியில் வந்து மக்கள் வந்து எந்த அளவுக்கு பெருமையாக இருந்தாங்க, எவ்வளோ எந்த அளவுக்கு சந்தோஷமாக இருந்தாங்க அப்படிங்கிறத சொல்லியிருப்பார். இப்போ இதில் நம்ம இது பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா வந்து அகமும் புறமும் சார்ந்த நூலுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அகமா புறமா அப்படிங்கிற நமக்கு ஒரு ஒரு வித்தியாசப்படுத்தக்கூடிய அது எக்ஸாக்டாக சொல்ல முடியாத நூல் அப்படின்னா நெடுநல்வாடை, முல்லைப்பாட்டு, பட்டினப்பாலை, குறிஞ்சிப்பாட்டு, இந்த இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து அகம் சார்ந்த நூல்கள். மற்ற எல்லாமே வந்து புறம் சார்ந்த நூல்கள். புறம்னா தெரியும், வீரம், மன்னனுடைய வீரம், அவங்களுடைய இதை பற்றி சொல்லக்கூடிய புறம் சார்ந்த கருத்துக்களை சொல்லக்கூடிய புறம் புறம் நூல்கள் அப்படின்னு சொல்லுவான். அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த பெரும்பாணாற்றுப்படையும் நமக்கு என்ன அப்படின்னா புறம் சார்ந்த கருத்துக்களை தான் கூறக்கூடிய ஒரு நூல். சரிங்களா? சரி வாங்க, இப்போ இதில் நமக்கு இந்த பாட்டில் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா நமக்கு ஆறு அடிகள் வந்திருக்குது. முந்நூற்றி நாற்பத்தாறுலேருந்து முந்நூற்றி ஐம்பத்தோரு அடி வரைக்கும் இந்த பாடு நமக்கு ஒரு ஆறு லைன் வந்து ஒரு கலங்கரை விளக்கத்தை பற்றி ரொம்ப சிறப்பாக ஒரு பாட்டு வந்திருக்குது. சரி வாங்க, அந்த பாட்டு வந்து நமக்கு என்ன சொல்லுது அப்படிங்கிறத பார்ப்போம். அதாவது கலங்கரை விளக்கம். வானம் ஊன்றிய மதலை போல ஏணி சாத்திய ஏற்றரும் சென்னி விண்பொற நிவந்த வேயா மாடத்து இரவில் மாட்டிய இலங்கு சுடர் நெகிழி உறவு நீர் அழுவத்து ஓடுகளம் கரையும் துறை அப்படின்னு பாட்டு. வானம் ஊ ஊன்றிய மதலை போல, வானம் ஊன்றியனா என்ன அர்த்தம்? வானத் வானத்தை தாங்கி நின்ற ஒரு தூண் போல இருக்குதான் கலங்கரை விளக்கம். அப்படி நிற்க முடியுமா? ஆனால் பெருமைப்படுத்தி சொல்கிறார். அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக அந்த கலங்கரை விளக்கம். மதலை அப்படின்னா தூண் அப்படின்னு அர்த்தம். சரியா? அந்த அளவுக்கு அது எப்படி இருக்குதான், ரொம்ப ஸ்ட்ராங்காக நிற்கிதான். வானத்தையே முட்டுகின்ற ஒரு தாங்கக்கூடிய ஒரு தூண் மாதிரி நிற்கிது. ஏணி சாத்திய ஏற்றரும் சென்னி, ஏ ஏ ஏற்றரும் சென்னி, ஏற் ஏற்ற அறம் அதுனா என்னன்னா கடினம்னு அர்த்தம். அதுக்கு பேர் ஏற்றம்னா கடினம். ஏணி போட்டால் கூட அதில் மேலே ஏற முடியாது, அந்த அளவுக்கு கடினமான ஒரு உச்சி. மிகவும் சென்னின்னு என்ன அர்த்தம்? உச்சி.
அவ்வளோ உயரமாக இருக்குதான் அந்த கலங்கரை விளக்கம். விண்பொற நிவந்த வேயா மாடத்து, விண்ணை முற்றுகின்ற ஒரு அப்படி அவ்வளோ பெரிய விண்ணை முற்றுற பெரிய ஒரு பொறான் அப்படின்னா என்ன அர்த்தம்? மோதுகின்ற, விண்ணை மோதுகின்ற பெருசாக இருக்கிறேன், அவ்வளோ ஒரு உயரமாக இருக்குதான். நிவந்த வேயா மாடத்து, மாடத்துனா பால்கனி மாதிரி இப்போ இருக்கு இல்லையா, அந்த மாதிரி பால்கனி மாதிரி மேலே உள்ள இருக்குதான். வேயா மாடத்து அப்படின்னா எதால் வேயலையா? கூரையால் வேயலை அப்படின்னு அர்த்தம். அப்போ எதால் அதை பண்ணியிருப்பாங்க அப்படின்னா சாந்து, சுண்ணாம்பு சாந்து, இந்த மாதிரி ஒரு ஒரு அந்த அளவுக்கு சாந்தால் பூசப்பட்டதான், ஓலையால் மேயலையா, அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கான ஒரு கலங்கரை விளக்கம். இரவில் மாட்டிய இலங்கு சுடர் நெகிழி, இரவில் மாட்டுகின்ற அப்படி ஒரு இலங்கு அப்படின்னா விலங்கு அப்படின்னு அர்த்தம், விளங்குகின்ற அப்படின்னு அர்த்தம். நெகிழியும்னா தீச்சுடர், அப்படி ஒரு அப்படி பளிச்சுன்னு இருக்கிறேன், அப்படி ஒரு இளஞ்சுடர் விளங்குகின்ற இரவில் மாட்டின ஒரு ஒரு விளக்கு மாதிரி என்ன செய்தான் அப்படி தீச்சுடர். உறவு நீர் அழுவத்து ஓடுகளம் கரையும். உறவு நீர் அப்படின்னா நீர்நிலைகளே பெரிசது அப்படின்னு அர்த்தம். நீர்நிலைகள் நிறையா இருக்குது, குளம் இருக்குது, குட்டை இருக்குது, ஏரி இருக்குது. இதில் பெரியது அப்படின்னா கடல். அப்படி அழுவத்துனாலும் கடல் தான். ஓடு களம்னா, களம்னா என்ன அர்த்தம்? அழுவத்து கடலில் ஓடி ஓடி ஓடுகின்ற களம்னா கப்பல். கரையும், கரையும்னா அழைக்குது. எது அழைக்குது? துறைமுகம் அழைக்குது. துறைமுகத்திலிருந்து கலங்கரை விளக்கு அழைக்குது, வாங்க இங்கே தான் கரை இருக்குது, வாங்க இதான் துறைமுகம் அப்படின்னு அழைக்கக்கூடியது. வானம் ஊன்றிய மதலை போல ஏணி சாத்திய ஏற்றரும் சென்னி விண்புற நிவந்த வேயா மாடத்து இரவில் மாட்டிய இலங்கு சுடர் நெகிழி உறவு நீர் அழுவத்து ஓடுகளம் கரையும் துறை அப்படிங்கிற பாட்டு தான். அதாவது கலங்கரை விளக்கில் இருக்கக்கூடிய விளக்கம், கலங்கரை விளக்கம் வந்து கப்பல், கடலில் இருக்கக்கூடிய கப்பல் எல்லாமே வந்து வாங்க, அந்த விளக்கு வந்து அழைக்கிதான் துறைமுகம், இதுதான் துறைமுகம், இதுதான் திசை, நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி அழைக்கிறதா இந்த பாட்டை பாடியிருக்கிறாரு கடியலூர் உருத்திரங்கண்ணனார். இதனுடைய பொருள் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா மதலை அப்படின்னா தூணு, சென்னினா உச்சி, நெகிழினா தீச்சுடர், உறவு நீர்னா பெரிய நீர்ப்பரப்பு, அழுவம்னா கடல், கரையும்னா அழைக்கும், வேயா மாடத்துனா சுண்ணாம்பால் பூசப்பட்டது, அதை சாந்தால் பூசப்பட்டது அப்படின்னு அர்த்தம். அடுத்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்த பாடலில் இருக்கக்கூடிய புக் பேக் கொஷின் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா வேயா மாடம் அப்படின்னா சாந்தினால் பூசப்பட்டது, உறவு நீர் அழுவம்னா அழுவம்னா என்னது? கடல். கடலில் துறைமுகம் அறியாமல் கலங்குகின்றன. எது கலங்குது? திசையை எது கலங்கும்? மரக்கலங்கள், கப்பல்கள் தான் என்ன செய்யும்? கலங்கி எந்த துறைமுகம் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி. சரிங்களா? இதுக்கு ஆன்சர் என்னது? மரக்கலங்கள். தூண்னா என்ன அர்த்தம்? தூண்னா மதலை அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.